ஆஷாட நவராத்திரியில் ஒன்பது நாளும் வராகி அம்மனுக்கு வழிபாடு மற்றும் பூஜைகள் செய்ய முடியாதவங்களுக்கான பதிவு தான் இது. நீங்கள் ஒன்பது நாளும் பூஜை செய்யலைனாலும் பரவாயில்ல, ஆனால் ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமியில் பூஜை பண்ணால் ஒன்பது நாளும் வழிபாடு பண்ணுறதுக்கான பலன் கிடைக்கும். பொதுவாக பஞ்சமி நாளில் வராகி அம்மன் வழிபாடு செய்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஆஷாட மாதத்தில் வரக்கூடிய பஞ்சமி நாளில் பண்ணுற வராகி வழிபாட்டுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. ஆஷாட மாதம்னா என்ன, ஏன் இந்த மாதத்தில் வராகி வழிபாடு சிறப்பு வாய்ந்தது, இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒன்பது நாளில் ஆஷாட நவராத்திரின்னு ஏன் சொல்கிறோம், இந்த ஆஷாட நவராத்திரி பஞ்சமியில் என்ன மந்திரம் சொல்லணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் கலசம் வச்சு வராகி அம்மனை வழிபாடு செய்யலாம். அந்த கலசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இணைந்திருங்கள் பக்தி தமிழ் சேனலுடன். நான் உங்கள் சாந்தி குருநாத். பொதுவாக ஆனி மாதத்தை தான் ஆஷாட மாதம்னு சொல்கிறாங்க. இந்த ஆஷாட மாதத்தில் விவசாயிகள் ஒன்பது நாட்கள் வராகி அம்மன் வழிபாடு செய்கிறாங்க. ஏன்னா ஆடி மாதத்தில் விதைக்கக்கூடிய விதைகள் நல்ல செழுமையாக வரணும், மூணு போகம் நல்லா விளையணும், அது மட்டும் இல்லாமல் மும்மாரி பெய்யணும் அப்படின்றதுக்காக வராகி அம்மனுக்கு ஆடி மாதத்திற்கு முந்தைய மாதமான ஆனி மாதம், அதாவது ஆஷாட மாதத்தில் பூஜைகள் செய்கிறாங்க. இதை விவசாயிகள் அந்த காலத்தில் ஒரு வழக்கமாகவே வச்சுட்டு வந்திருந்தாங்க. விவசாயிகள் வராகி அம்மனை வழிபடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், வராகி அம்மன் விவசாயத்தின் தாய் அப்படின்னு சொல்கிறாங்க. விவசாயம் மற்றும் விவசாயிகளின் அதிபதி. நீங்கள் வராகி அம்மன் கையை பார்த்தாவே தெரியும், ஏர்கலப்பை வச்சுட்டு இருப்பாங்க. இந்த வராகி அம்மன் வேறு யாரும் இல்லை, சப்த கன்னிகளில் ஒருவராக இருக்கக்கூடியவர். பொதுவாகவே கிராமங்களில் இந்த சப்த கன்னிகள் வழிபாடு பெரும்பாலும் செய்யறாங்க. இப்படி சப்த கன்னிகளில் ஒருவரான வராகி அம்மனை ஒன்பது நாட்கள் வழிபாடு செய்யறதுனால இந்த மாதத்துல வரக்கூடிய ஒன்பது நாட்களை வாராகி நவராத்திரி அல்லது ஆஷாட நவராத்திரி அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒன்பது நாளும் வழிபாடு செய்யறவங்க செய்யலாம், அல்லது ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமி நாள்ல மட்டும் கூட வராகி அம்மனுக்கு வழிபாடு செய்யலாம். இந்த பஞ்சமி திதி எப்ப வருது அப்படின்னு கேட்டா பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வருது. இந்த ஆஷாட பஞ்சமி நாளில் கலசம் வச்சு வழிபாடு பண்ணுறது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. வாராகி அம்மனுக்கு கலசம் எப்படி வச்சு வழிபடுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கலச சொம்பு எடுத்துக்கோங்க. அந்த கலச சொம்புக்கு நூல் சுத்த தெரிஞ்சா சுத்தலாம், இல்லைன்னா மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கலாம். ஒரு மணப்பலகை மேலே பச்சரிசி போட்டு ஒரு ரூபாய் நாணயம் வைக்கணும். அந்த நாணயத்து மேலே சொம்பு வச்சுட்டு சுத்தமான தண்ணி ஊற்றுங்க. சொம்புல தண்ணி முக்கால்வாசி இருந்தால் போதும், ஃபுல்லாக நிறையணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இப்போது அந்த சொம்பு தண்ணியில் ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, கொஞ்சம் ஜவ்வாது, பச்சை கற்பூரம், மஞ்சள், குங்குமம், வாசனை நிறைந்த மலர்கள் கொஞ்சம், ஒரு எலுமிச்சை பழம் போடணும்.
இப்போது மாங்கொத்து அந்த கலசத்தை சுற்றி வைக்கணும். வச்சுட்டு ஒரு தேங்காய் அந்த கலச சொம்பு மேலே வைக்கணும். தேங்காயை கலச சொம்பு மேலே வைக்கிறதுக்கு முன்னாடி தேங்காயை ஃபுல்லாக மஞ்சள் பூசிட்டு ஒரு குங்குமம் பொட்டு வைக்கணும். இப்படி தயார் பண்ணி வச்ச தேங்காயை சொம்பு மேலே வச்சுட்டு அந்த தேங்காய்க்கு ஒரு வஸ்திரம் சாத்தணும். இந்த வஸ்திரத்தின் நிறம் சிகப்பு அல்லது பச்சை நிறத்தில் இருக்கிறது நல்லது. இப்போ அந்த வஸ்திரத்துக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு கொஞ்சம் பூ வைக்கணும். இப்போ நம்மளோட கலசம் தயாராக இருக்கு. அடுத்து வராகி அம்மனை எப்படி வைக்கணும் அப்படின்றத சொல்றேன். ஒரு மணப்பலகை மேலே சிகப்பு நிற வஸ்திரம் போட்டு வராகி அம்மன் திருவுருவ சிலையை அதன் மேலே வைக்கணும். வராகி அம்மன் சிலைக்கு மலர்கள் கொண்டு அலங்கரித்து அம்மனுக்கு பிடித்தமான பானகம் கண்டிப்பாக வைக்கணும். கூடவே பூமிக்கு அடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகளான மரவள்ளி கிழங்கு, சர்க்கரை வள்ளி கிழங்கு நெய்வேத்தியமாக வைக்கலாம். ஏன்னா இந்த அம்மன் விவசாயத்திற்கு அதிபதி அப்படின்றதால பூமிக்கு கீழே விளையக்கூடிய எதுவானாலும் நீங்கள் வைக்கலாம். இது போக சர்க்கரை பொங்கல், புளி சாதம் வைத்து வழிபடலாம். அடுத்து பஞ்ச தீபம் ஏற்றணும். உங்ககிட்ட குத்து விளக்கு இருந்தால் ஏற்றலாம், இல்லைன்னா அஞ்சு மண் விளக்கு ஏற்றுங்க. இந்த விளக்குக்கு சுத்தமான நல்லெண்ணெய், இலுப்ப எண்ணெய் அல்லது சுத்தமான பசு நெய் பயன்படுத்தலாம். இப்போ வராகி அம்மனுக்கு கலசம் வச்சாச்சு, பூ வச்சு அலங்காரம் பண்ணியாச்சு, தீபம் ஏற்றி நெய்வேத்தியம் வச்சாச்சு. அடுத்து என்ன மந்திரம் பாராயணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? வாராகி அம்மனோட காயத்ரி மந்திரம் இருக்கு. அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அது என்னன்னா, ஓம் உக்ர ரூபாய வித்மஹே ஹலஹஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இது வாராகி அம்மனோட காயத்ரி மந்திரம். இதை நூற்றி எட்டு முறை உச்சரிக்கணும். இது போக வாராகி அம்மனுடைய மூல மந்திரங்கள் இருக்குது. அதுவும் இல்லைன்னா நூற்றி எட்டு வாராகி போற்றி இருக்குது. இந்த நூற்றி எட்டு வாராகி போற்றியை நீங்கள் பாராயணம் செய்யலாம். இந்த காயத்ரி மந்திரம், வாராகியோட மூல மந்திரம், இது போக நூற்றி எட்டு வாராகி போற்றி, இது எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் உறவினர்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வாராகி அம்மனோட ஆஷாட நவராத்திரி பலன் அவங்களுக்கும் கிடைக்கட்டும்.